வணக்கம், நான் நிரோஷன். இப்போ இது வந்து வவுனியா கலாச்சார நிகழ்வில் வந்து காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த பாரம்பரிய விவசாய பொருட்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே வந்து எனக்கு தெரியலை, நிறைய விஷயங்கள் வந்து என்னத்துக்கு பயன்படுத்துகிறோம் என்ற மாதிரியான விஷயங்கள் இல்லை. உண்மையாகவே இந்த பழைய விஷயங்களை வந்து ஆவணப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு விஷயங்களை இன்னென்ன தேவைக்காக எப்படியெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறோம், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தேவைக்காக ஒவ்வொரு கருவிகளை பயன்படுத்தியிருக்கிறோம். அந்த நீர் இறைக்கிறதுக்கு என்றாலும் சரி, மற்றது கயிறுகள், வடக்கயிறுகள் என்றாலும் சரி, மற்றது நுகம்ன்றது மாட்டுக்கு பூட்டி ஏர் கலப்பை வந்து பூட்டுற நுக தடியாக இருந்தாலும் சரி, ஏறுகளாக இருந்தாலும் ஏறுகள் எல்லாம் விதம் விதமான மம்பட்டி கலப்பை, கீறு கலப்பை, மற்றது உழவு கலப்பை அப்படின்னு வேறு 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 விதம் விதமாக ஒவ்வொன்றும் வந்து தனித்தனி தனி இதுக்கு தேவைக்காக பயன்படுத்தி. மற்ற சுரக்குடுவை எல்லாம் வந்து வடிவா தண்ணி கொண்டு போகிறதுக்கு வந்து சரியான குடுவைகள் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க, குடிக்கிற தண்ணி கொண்டு. மற்ற பெட்ரோல் மேக்ஸ், மற்றது முக்காளி, அப்படியான விஷயங்கள். மற்ற வண்டி சில்லுகள் எல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு சில்லுகள். அப்போ நான் சாதாரணமாக வண்டியில் வந்து பேரம் ஏற்றுறதுக்கு வந்து ஒவ்வொரு சில்லு, சவாரிக்கு வந்துறது ஒவ்வொரு சில்லு, அதுகள் எல்லாமே வந்து அந்த நுக கம்புகள் வந்து மாறுபட்டு கொண்டிருக்கும். அதுகளோட வேகங்களை, அதாவது மாடு இழுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். மற்றது வேலைக்காரன் கம்பு எல்லாம் வந்து முன்னுக்கு வளைஞ்செல்லாம் இருக்கும். அந்த உப்பட்டிகளை வந்து நாங்கள் தட்டி எடுக்கிறதுக்கு. மற்ற குள்ளமண்டு சொல்கிறது சுலகு. இப்போ குள்ளமண்டு கேட்டால் குள்ளத்தை எடுத்துட்டு வேண்டாம் யோசிச்சு கொண்டு நிற்போம் நம்ம பிள்ளைகளை. அப்போ அதெல்லாம் வந்து தெரியாது. மற்றது பேரக்கூடியல் வந்து பிறப்பங்கூடியல், மற்றது கரப்பு, மற்றது அறிவாள் சத்தம், அப்படின்ட்டு என்ன இதில் இருக்கிற லாந்தர் அப்படி வந்து ஒவ்வொன்றுமே வந்து என்னத்துக்கு பயன்படுத்தப்பட்டது. மட்டை பலகைகள், மற்றது பிக்கானுகள், மற்றது துடுப்பு, மற்றது கூட்டுறது உரி, அப்படி அம்மி உரல் உலக்க எல்லாம் எல்லாத்தையுமே சொல்லலாம். அப்படி என்னன்னு நெல்லரிசி சோறை வந்து எங்கேருந்து வருகுதுன்னு தெரியாத ஆட்கள், மரத்தில் முளைக்குதா இதில் செடியில் முளைக்குதான்னு கேட்குற ஆட்களுக்கு இதுகள் தெரியாது. உண்மையாகவே வந்து இன்னும் ஒரு இப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் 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 சொல்கிறோம், எங்களுக்கே கொஞ்சம் தெரியாமல் இருக்குது. அப்போ இன்னும் ஒரு கொஞ்சம் காலத்தில் வந்து இதை வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அறிஞ்சு கொள்ளக்கூடிய ஆளுமையோட ஆட்கள் இல்லை. உண்மையா இதெல்லாம் சேர்த்து வைக்க வேண்டிய பொக்கிஷங்கள், இதுகளை ஆவணப்படுத்தப்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். இசைக்கருவிகள் எல்லாம் பழைய இசைக்கருவிகள், சின்ன சின்ன இசைக்கருவிகள், பழைய இசைக்கருவிகள் எல்லாம் கொண்டு வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அது உண்மையாகவே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். அந்த இதுகள் வாசிக்கிறாக்கள் இருந்து எல்லாரையும் ஒருக்கா ஆவணப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம்.